ஏன் மற்ற நாடுகள்லாம் பாத்ரூம் போயிட்டு கழுவாமல் துடைக்கிறாங்க? ட்ரெயினில் இருக்கிற இவ்வளோ சின்ன செயினை பிடிச்சி இழுத்தா எப்படி அவ்வளோ பெரிய ட்ரெயின் நிற்குது? நைட்டு ஒரு 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு வந்தால் அதுக்கு காரணம் என்ன? ஏடிஎம்லலாம் ஏன் ஏசி வைக்கிறாங்க? பொண்ணுங்க M16 assault rifle வச்சுட்டு சுற்றுற நாடு எது? எறும்புக்கும் சீட்டாக்கும் ரேஸ் வச்சா எது ஜெயிக்கும்? இதை போலவே இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பார்க்குறதுக்கு நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபேக்ட் நம்பர் 20. கல்யாணம் பண்ணுறது ஒவ்வொரு இடங்கள்ல இருக்க கலாச்சாரம் கல்ச்சர் படி வித்தியாச வித்தியாசமாக இருக்குமா? நம்ம இடங்கள்லாம் கல்யாணம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல போனால் ஒன்று அது டெக்கரேஷனாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா சாப்பாடை தான் சொல்லுவோம். ஆனால் நார்த் கொரியாவில் நடக்கிற கல்யாண வீடுகளில் அதிகமான கெஸ்ட் வந்தால் தான் அந்த நடக்கிற கல்யாணத்தையே ரொம்ப பெரிய கல்யாணம்னு சொல்லுவாங்க. அதாவது வாவ் கிராண்டான கல்யாணமாக இருக்கேன்னு சொல்லுவாங்களாம். அதுக்காகவே நார்த் கொரியாவில் ஒரு கல்யாண வீடு நடக்க போகுதுன்னா அதுக்கு முதல்ல கேட்ரிங் புக் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஃபேக் கெஸ்ட் ஏஜென்சிக்கு புக் பண்ணுறாங்களாம். இந்த ஃபேக் ஏஜென்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு கூட்டமாக நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு காட்டுறதுக்காக தானா. Number 19. Single book can make a lot of difference. இந்த பழமொழியை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு சரியான புஸ்தகத்தை நம்ம படித்தோன்னா அது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை ஃபிசிக்கலி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு வால் பிரிக்கு கீழே ஒரே ஒரு புக்கு வச்சுருக்காங்க. அந்த ஒரே புக்குனால அந்த மொத்த வால் பிரிக்கோட ஷேப்புமே மாறிச்சு. அதை போலவே தான் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு நல்ல புக்கை படித்தோன்னா அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற நிறைய நாலேஜ் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துடும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம facts over channel knowledge overloaded. Number 18. சிட்னிலேருந்து டோக்கியோவுக்கு ஒரு ஃப்ளைட் போயிருக்கு. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி பறக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே எல்லாரோட மனசையும் பதற வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் அங்கே நடந்துச்சு. ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காமல் பாத்ரூம் உள்ள நின்றுட்டு வருது நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஃப்ளைட்டில் டாய்லெட்டில் ஒளிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனாலே ஒருத்தன் ஃப்ளைட்டோட டயரில் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். அதிகமான ஏர் ப்ரெஷர்னால பிடிக்கிறதுக்கு கிரிப் இல்லாததுனால அதுலேருந்து மிஸ் ஆகி கீழே விழுந்துட்டான். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோவை ஜான் கில்பென்ற ஒரு ஃபோட்டோகிராஃபரு அவரோட கேமராவை சும்மா செக் பண்ணுகிற அந்த டைமில் இந்த ஃபோட்டோவை எடுத்திருக்காரு. ஓசியில் போகலான்னு முடிவெடுத்து கடைசியில் அல்பாயுஸில் போனது தான் மிச்சம். நம்பர் 17. ஒரு எறும்பையும் ஒரு சீட்டாவையும் காமிச்சு இது ரெண்டுத்தில் எது ரொம்ப வேகமாக ஓடும்னு உங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் சீட்டான்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் அதே எறும்பு மனுஷன் சைஸில் இருந்துச்சுன்னா உசேன் போல்ட்டை விட வேகமாக ஓடுறது மட்டும் இல்லாமல் சீட்டாவோட வேகமாக கூட ஓடுமா. நம்பர் 16. ஒரு நாள் ஒருத்தன் ஒரு வெப்சைட்லேருந்து பாஃபா ஜோன்ஸ்லேருந்து பீட்சா ஆர்டர் பண்ணியிருக்கான். அந்த பீஸா அவனுக்கு டைமுக்கு டெலிவரி ஆகாமல் லேட்டாக டெலிவரி ஆகிருக்கு. அதனாலே அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாப்பா ஜோன்ஸ் வெப்சைட்டே ஹேக் பண்ணி மொத்தத்தில் ஷட் டவுனே பண்ணி விட்டானா. அதனால அந்த பாப்பா ஜோன்ஸ் கம்பெனிக்காரங்களுக்கு கோடி கணக்கில் நஷ்டம் ஆயிடுச்சான். நம்பர் 15. யுனைடெட் கிங்டமில் இருக்கிற ஒருத்தர் 2009இல் 7500 பிட்காயினை வாங்கியிருக்காரு.
பிட்காயின் வாங்கியிருக்க கொஞ்ச நாள்லேயே பிட்காயின் வாங்கியிருக்கிறதுனால அதில் உள்ள ஹார்ட் டிஸ்கை மட்டும் கட்டிட்டு லேப்டாப்பை விற்றுடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வீடு சுத்தம் பண்ணுற அந்த டைமில் தெரியாமல் சேர்த்து அந்த குப்பை தொட்டியில் ஹார்ட் டிஸ்கையும் போட்டுடுறாரு. ரொம்ப வருஷம் தாண்டி போனதுக்கப்புறம் ரீசெண்டாக தான் அவருக்கு ஞாபகமே வருது நம்ம பிட்காயினை வாங்கணுமேன்றது. அந்த டைமில் பிட்காயின் ரொம்ப சீப்பாக கிடச்சதுனால அதை அவர் பெருசாக கண்டுக்காமல் அசால்ட்டாக விட்டுட்டாரு. ஆனால் பல வருஷம் கழிச்சு அந்த 7500 பிட்காயினோட விலை என்னன்னு பார்த்துருக்காரு. பார்த்து அவர் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு இருக்காரு. அந்த 7500 பிட்காயினோட விலை இன்னைக்கு தேதியில் 34 கோடி ரூபாய். அதை பார்க்குறதுக்கு அவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்பர் 14, இந்தியா மற்றும் மற்ற கண்ட்ரியில் இருக்க பொண்ணுங்க அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக பெப்பர் ஸ்ப்ரே வச்சுட்டு சுற்றுவாங்களாம். ஒரு சில படங்களில் கூட பார்த்துருப்பீங்க, அதை எடுத்து கண்ணில் அடிச்சு விட்ருவாங்க. ஆனால் இந்த உலகத்திலே இஸ்ரேல் நாட்டில் மட்டும்தான் பொண்ணுங்க அவங்கள பாதுகாக்கிறதுக்காக M16 assault rifle கன்னை வச்சுட்டு சுற்றுவாங்களாம். அதுவும் கவர்மெண்ட் அப்ரூவலோட. இஸ்ரேல் போனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நம்பர் 13, 1975 கேரின்ற ஒருத்தர் டூருக்கு போன இடத்துல $3 கூழாங்கல் மாதிரி இருக்க கல்லுங்களை வாங்கியிருக்கிறாரு. டூர் முடிச்சுட்டு வந்த அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த கல்லாம் காட்டியிருக்காரு. அதுலேருந்து ஒரு ஃப்ரெண்டு இந்த கல் ரொம்பவே ரேரான ஒரு கல்லுன்னு சொல்ல அதை கொண்டு போய் ஒரு மியூசியமில் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த கல்லுக்கு பதிலாக அவருக்கு பல மில்லியன் டாலர் கொடுத்துருக்காங்க. ஒரே நைட்டில் கேரி கோடீஸ்வரர் ஆகிட்டு இருக்காரு. நம்பர் 12, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறத பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? கண்டிப்பாக காஞ்ச இலைகள் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு பட்டர்ஃப்ளையோட ஒரு ரெக்கை பார்க்குறதுக்கு காஞ்ச இலை மாதிரி தான் இருக்கும்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பட்டர்ஃப்ளையோட பேர் தான் டெட் லீஃப் பட்டர்ஃப்ளை. இந்த ஒரு பட்டர்ஃப்ளையை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்பர் 11, ஆந்தைகளை பற்றி நிறையவே ஃபேக்ட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை போலயே தான் இதுவும். ஆந்தைகளால் அதோட கழுத்தை எந்த அளவுக்கு ரொட்டேட் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆந்தைகளால் தன்னோட கழுத்தை 260 டிகிரி டேர்ன் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. நம்பர் 10, உங்களோட விரல்லையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட விரல்லையோ இந்த மாதிரி ஒரு விதமான மார்க்கை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான மார்க் எதுக்காக வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரியான மார்க் வருதுனால டாக்டர் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ இல்லை நம்ம உடம்புல ஏதாவது பாக்டீரியாவால் அஃபெக்ட் ஆயிருந்தாலோ இந்த மாதிரியான மார்க் நகங்களில் கிரியேட் ஆகும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இந்த மாதிரியான மார்க் கையில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஒரு நல்ல டாக்டரை போய் பார்த்துருங்க. நம்பர் 9, 24 கேரட் தங்கத்தை சாப்பிட்டா என்ன ஆகும்? தங்கம், வைரம், அலுமினியம், பித்தளை இது எல்லாமே ஒரு கெமிக்கல் காம்பனண்ட்லேருந்து தான் உருவாகுது. இது எல்லாத்தையுமே நம்மளால் சாப்பிட முடியாது. அதில் இருக்க கெமிக்கல்ஸ் நம்ம உடம்புல எந்த பாதிப்பு வேணால் கொண்டு வரலாம். ஆனால் தங்கம் அப்படி இல்லை. தங்கத்துலேயும் நிறைய கெமிக்கல்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அந்த ஒரு கெமிக்கல்ஸ் நம்ம உடம்புக்குள்ளே எந்த ஒரு பாதிப்பையும் உண்டாக்காதுன்றாங்க. அதனால் தங்கத்தை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராதான். ஒருவேளை நீங்கள் தங்கத்தை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. நம்பர் 8, இந்த பேயை விரட்டுறவங்க, பேயை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்டு நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டில் 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே, அதாவது இந்த டைம் கேப்புக்குள்ளே உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் முழிப்பு வந்துச்சுன்னா உங்களை யாரோ ரொம்ப நேரமாக கூர்ந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தமா? அது எதுவாக வேணா இருக்கலாமா, ஏன் ஒரு பேயாக கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. நம்பர் 7, நீங்கள் ட்ரெயினில் போயிருந்தால் இந்த செயினை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த செயினை பிடிச்சி இழுத்தா ட்ரெயின் நின்றுடும்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருக்கோம். ஆனால் இவ்வளோ சின்ன செயினை பிடிச்சி இழுத்தா எப்படி அவ்வளோ பெரிய ட்ரெயின் நிற்குதுன்னு என்னைக்காவது நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? உண்மையை சொல்லணுன்னா அந்த செயினை பிடிச்சி இழுத்தாலாம் ட்ரெயின் நிற்காது. அந்த ட்ரெயின் ஓட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி யாரோ செயின் இழுத்துருக்காங்கன்னு ஒரு சிக்னல் தான் வரும். செயினை பிடிச்சி இழுத்ததும் சிக்னல் போனதுக்கப்புறம் டிரைவர் வந்து உடனே வந்து அந்த ட்ரெயினை நிறுத்த மாட்டார். பின்னாடி ஏதாவது ட்ரெயின் வருதான்னு பார்த்துட்டு தான் அவர் அந்த ட்ரெயினே நிறுத்துவாராம். ஒருவேளை அந்த செயின்லேயே ட்ரெயினை நிறுத்துகிற அளவுக்கு ஆப்ஷன் இருந்தால் என்ன ஆகும்னு தெரியுமா? 100 கிலோமீட்டருக்கு மேலே ட்ரெயின் வேகமாக போயிட்டு இருந்துச்சுன்னா அப்போ செயினை பிடிச்சி இழுத்தாங்கன்னா அது ரயில்வே ட்ராக்ல இருந்தே வெளியே வந்து பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வேறு ஏதாவது ட்ரெயின் வந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின் மேலே மோதி பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த ட்ரெயினை ஓட்டுறவருக்கு வெறும் சிக்னல் கொடுக்குற மாதிரி அந்த செயினை வடிவமைச்சிருக்காங்க. நம்பர் 6, நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த 400 அடி கப்பல் அண்டார்டிகாவில் இருக்க ஒரு பனிப்பாறையில் மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா பல வருஷம் கழித்து இந்த கப்பலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இந்த மாதிரி ஒரு பாறைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கப்பலை தேடியெல்லாம் கண்டுபிடிக்கல. கூகுள் மேப்பில் சும்மா சர்ச் பண்ணிட்டு இருக்கிற அந்த டைமில் திடீர்னு கண்ணில் பட்டுச்சான். நம்பர் 5, புக்காட்டி காரை பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கும் தான். புக்காட்டியில் உள்ளதுலேயே மிக விலை குறைஞ்ச கார் எதுன்னு கேட்டிங்கன்னா அது 17 கோடியில் கிடைக்குது. ஒருவேளை யாராவது நம்மளுக்கு இந்த காரை ஃப்ரீயாகவே சப்போஸ் தந்துட்டாலும் அந்த காருக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணணும்னா நம்ம சொத்தே விற்றுட்டு தான் போனோம் போலகுது. ஏன்னா அதோட ஒரு நேரம் ஆயில் சேஞ்ச் பண்ணுற காசு எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஒரே ஒரு வாட்டி புக்காட்டி காரில் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு 14 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, மற்ற காரில் இருக்கிற மாதிரி ஈஸியாலாம் இதில் காரில் ஆயில் சேஞ்ச் பண்ண முடியாது.
புக்காட்டி.
இல்லை ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பாதி காரே டிஸ்மேண்டில் பண்ணி ஆகணும். அதனால தான் 14 லட்ச ரூபாய் வாங்குறாங்க. நம்பர் 4, இந்த பொண்ணோட பேர் ஜெசிகா. இந்த பொண்ணுக்கு பிரெயினில் ஒரு சர்ஜரி நடந்திருக்கு. சர்ஜரி நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த பொண்ணு கண்ணு முழிச்சு பார்த்துருக்கு. முழிச்சு பார்த்தது மட்டும் இல்லாமல் டாக்டரை பார்த்து என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, சர்ஜரிலாம் எப்படி போகுது, நல்லா தான் போதான்னு கேட்டிருக்காங்க. சர்ஜரி முடிகிற வரைக்குமே இந்த பொண்ணு டாக்டர்கிட்ட பேசிட்டு தான் இருந்துச்சான். கேட்குறதுக்கு நம்பவே முடியாத மாதிரி இருக்கலாம், ஆனால் இது உண்மையாகவே நடந்துச்சு. நம்பர் 3, நீங்கள் ஒருத்தர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பேசிகிட்டு இருக்கவங்க அடிக்கடி மூக்கில் தடவினே இருந்தாங்கன்னா அவங்க ரொம்பவே நர்வஸாக இருக்காங்கன்னு அர்த்தமா. அது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளேயே நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சுன்னு இருப்பாங்களாம். நம்பர் 2, மேக்ஸிமம் ஏடிஎம்லலாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏசி வச்சுருப்பாங்க. இந்த ஏசிலாம் எதுக்காக வைக்கிறாங்க? நமக்காகவா? கண்டிப்பாக இல்லை, அதெல்லாம் ஏடிஎம்காக தான் வைக்கிறாங்க. ஏன்னா ஏடிஎம்ல இருக்க ஏடிஎம் மிஷின் 24 மணி நேரம் இல்லை, எப்பவுமே அது ஆஃபே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் அதில் எப்பவுமே இன்டர்நெட் கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தரும் பணம் எடுக்கிற ஒவ்வொரு சமயமும் அதில் டேட்டா ஷேர் ஆகிட்டே இருக்கும். அதனாலே ஏடிஎம் மிஷின் அளவுக்கு அதிகமாக சூடாகும்னு சொல்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் அங்கே ஏசியும் வைக்கிறாங்க.
நம்பர் 1, இந்தியன் கல்ச்சர் படி நம்ம டாய்லெட் போயிட்டோம்னா நம்ம தண்ணியை வச்சு கழுவிட்டு தான் வெளியே வருவோம். ஆனால் இந்தியா தவிர மற்ற நாடுகளில் தண்ணியை வச்சு கழுவ மாட்டாங்க, வெறும் பேப்பரை வச்சு தொடச்சிட்டு போயிட்டு வாங்கலாம். அதுக்காகவே தனியாக ஒரு பேப்பர் வச்சுருக்காங்க, அதோட பேர் டாய்லெட் பேப்பர். அதுவும் முக்கியமாக அதிகமாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் தான் இந்த மாதிரி கழுவாமல் துடைக்கிற பழக்கத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு அதை பற்றி தெரியும்னா ஒரு முறையாவது உங்கள் மைண்டில் இந்த கேள்வி வந்திருக்கும், ஏன் இப்படி பண்ணுறாங்க? அதுக்கு காரணம் என்னென்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் மற்ற நாடுகளோட அதிகமாகவே குளிர் அடிக்கும்னு சொல்லப்படுது. குளிர்னா நம்ம இடத்துல வர குளிர் மாதிரி இல்லை, மழைக்கு பதிலாக பனி தான் விழும். இந்த மாதிரி இடங்கள்ல சுட தண்ணி கூட காற்றுல ஊற்றுனா வெறும் ஒரே செகண்டில் ஐஸ் கட்டியாக மாறுறதை நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நாட்டில் தண்ணியை வச்சு கழுவுனா அந்த இடம் என்ன ஆகுறது? அதனால தான் இந்தியாவை தவிர மற்ற நாடுகளில் அதிகமாக இந்த டாய்லெட் பேப்பரை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ இருக்க டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுக்கு டாய்லெட் பேப்பர் தேவையே இல்லை. ஏன்னா வாட்டர் ஹீட்டர்லாம் எல்லாரோட பாத்ரூம்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அதுலேருந்து தண்ணியை இவங்க சூடு பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் முன்னாடி இருந்தே பழகுன இந்த பழக்க தோஷத்தை அவங்களால விடவே முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ போலவே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம FactzOver சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் ஆனில் வச்சுட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.